ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பெரிய தீர்மானம். டெல்லியில் செப்டம்பர் பதினேழு நடந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் சந்திப்பு குறித்து சில முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேல் நடந்தது. இந்த சந்திப்பின் போது வரவிருக்கும் தேர்தலில் அதிமுக பாஜகவிற்கு நாற்பது முதல் ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய உறுதியளித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில மாதங்களாக தொகுதி பங்கீடு, முதல்வர் வேட்பாளர் பதவி உள்ளிட்ட பல விஷயங்களில் இரு கட்சிகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்தன. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த உறுதிமொழியை வழங்கியிருப்பது கூட்டணியை பலப்படுத்தும் ஒரு முக்கியமான முயற்சியாக அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பாஜக ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுகவின் உள்கட்சி சிக்கல்கள் இந்த கூட்டணியில் ஒரு தடையாக உள்ளன. கட்சியில் இருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் அடுத்த பத்து நாட்களுக்குள் நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் சேர்க்கப்படாவிட்டால் தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த போவதாக அறிவித்துள்ளார். ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருந்து விலகியுள்ள நிலையில் இது ஒரு பெரிய சவாலாக உள்ளது. இந்த நிலையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பத்து தொகுதிகளில் பாஜக நாலு தொகுதிகளை கோரியுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதில் தொண்டாமுத்தூர் தொகுதியை கட்டாயம் பெற வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒப்புதல் அளித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுகவின் உள் விவகாரங்களில் பாஜக தலையிடக்கூடாது என்பதையும் கட்சியின் ஸ்திரத்தன்மைதான் நல்ல கூட்டணிக்கு அடிப்படை என்பதையும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் பார்வையாளர்களின் கூற்றுப்படி அதிமுகவின் இந்த நடவடிக்கை தமிழகத்தில் பாஜகவின் வளர்ந்து வரும் செல்வாக்கை அங்கீகரிப்பதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு நாலு தொகுதிகளை வென்ற பாஜகவிற்கு இந்த ஒதுக்கீடு ஒரு பெரிய ஊக்கமாக அமையும். இறுதியாக இந்த சந்திப்பின் விளைவுகள் வரவிருக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளுக்கும் வழிவகுக்கும் என்றும் அடுத்த சில மாதங்களில் இரு கட்சிகளும் இணைந்து முடிவுகளை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.